எனது பெயர் ஜி பிரபுராம். அனகாபுத்தூர் எனது ஊர். எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசாகுது. எனக்கு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி வருடமாய் தூக்கமின்மை ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். எங்கேயும் பல இடத்தில் நான் மருந்துகள் சாப்பிட்டேன். எனக்கு தூக்கம் சரி வரவில்லை. நேராக டிவியில் பார்த்தேன். ஆருஷ் ஹெர்பல் ஆஸ்பத்திரிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். முதல் மாதம் சரியாக தூக்கம் வரவில்லை. இரண்டாவது மாதம் நன்றாக தூக்கம் வருது. மக்கள் டிவி பார்த்து ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனைக்கு சென்று நேரில் பார்த்து எனக்கு தூக்கத்துக்கு தேவையான அனைத்து மருந்துகளையும் அவர்கள் உதவி செய்தார்கள். இப்போது தூக்கம் நன்றாக வந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தூக்கம் வர வைத்த கடவுளுக்கும் டாக்டர் அம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி madam.
Aarush Herbal Hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.